Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்வான வணக்கங்களோட இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் முப்பதாம் தேதி பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆனையிறவு உப்பு. உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த ஆனையிறவு உப்பு நேற்று முதல் எவ்வளவு சர்ச்சையாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த ஆனையிறவு உப்பு என்கின்ற அந்த ஒரு அடையாள பெயர் மாற்றப்பட்டு ரஜலுணு அப்படி என்று சொல்லி ஒரு பெயரோட இந்த தொழிற்சாலை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக பல்வேறுபட்டவர்களும் பல்வேறு விசனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார், ஒரு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். இதற்கு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்து சில விடயங்களை, சில தெளிவுபடுத்தல்களை சொல்லி இருக்கின்றார். அது உண்மையான தெளிவுபடுத்தல்களா இல்லை என்று சொல்லி சொன்னால் முட்டுக்கட்டை கொடுக்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லி எல்லாம் இந்த காணொலியில தெளிவா வந்து கதைக்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையா எங்களுடைய சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்க பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொண்டு இந்த உறவை தொடர்ந்து வளர்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்னைக்கு இந்த காணொலியில வந்து நாங்கள் மிக முக்கியமாக கதைக்கக்கூடிய விடயம் என்று நான் சொன்ன மாதிரி இந்த ஆனையிறவு உப்பு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆனையிறவு உப்பு என்றது இலங்கையில இந்த உப்பு உற்பத்திக்கு வந்து எவ்வளவு தூரம் பெயர் பெற்ற ஒரு இடம் என்று சொல்லி. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் தன்னுடைய அந்த பணிகளை வந்து இந்த உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருந்த ஒரு வரலாற்றை கொண்டிருந்தது. இப்படியான ஒரு நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த யுத்தத்தின் காரணமாக இந்த தொழிற்சாலை வந்து செயலிழந்து போனது. தொழிற்சாலையினுடைய அந்த உப்பு வயல்களும் அழிவடைஞ்சே போனது. அதுக்கு பிறகு இந்த உப்பளம் மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளால் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு பகுதியில மாத்திரம் குறிப்பிட்ட அளவு உப்பு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்ட நிலையில திரும்பவும் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக அதனுடைய செயற்பாடுகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு இருந்தது. இதுக்கு அடுத்ததாக யுத்தத்தின் பின்னரான அந்த மீள் குடியமர்வை தொடர்ந்து ஆனையிறவு உப்பளத்தினுடைய உப்பு வயல்களிலேயும் ஏனைய பகுதிகளிலேயும் காணப்பட்ட அந்த வெடிபொருட்களை அகற்றும் பணிகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் மேற்கொள்ளப்பட்டு அது வந்து கண்டாவளை பிரதேச செயலர்கிட்ட வந்து கையளிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு உப்பளத்தினுடைய அந்த கட்டுமான பணிகள் கட்டுமான பணிகள் வந்து மாந்தை உப்பு உற்பத்தி நிறுவனத்தினூடாக முன்னெடுக்கப்பட்டு இப்போது இதன் பணிகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்த நிலையில தான் திரும்பவுமே இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இந்த உப்பு தொழிற்சாலையானது, இந்த ஆனையிறவு உப்பு தொழிற்சாலையானது நேற்றைய தினம் வைபவ ரீதியாக இலங்கையினுடைய கைத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சுனில் ஹந்துநெத்தி அவர்களினுடைய தலைமையில வைபவ ரீதியாக இந்த தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது அனைவருமே அறிந்த ஒரு விடயமாக இருக்குதுதான்.
இந்த நிலையில இதுல என்ன கதைக்க இருக்குன்னு சொல்லி கேட்டால் இதுலதான் ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பெயர் பிரச்சனை. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆனையிறவு உப்பு என்கின்ற ஒரு வரலாற்று பெயரோட தான் அவ்வளவு வருடமாக இந்த தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் இந்த தொழிற்சாலையை வந்து திறந்து வைக்கின்ற நிகழ்வுல இதனுடைய பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது ரஜ லுணு அப்படி என்று சொல்லி மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுதான் பல்வேறுபட்டவர்களிடையே பல்வேறுபட்ட விசனங்களை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்குது அப்படி என்று சொல்லி சொல்ல வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் elephantpasssalt ஆனையிறவு உப்பு என்று அந்த ஒரு பெயர் தான் எல்லாருடையுமே இந்த வழக்கமா பாரம்பரியமாக ஒரு பேணப்பட்டு கொண்டு வந்த உப்பு பெயர். ஏனென்று சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அதிகளவான வருவாயை தரக்கூடிய விடயங்களில் ஒன்றாக இருந்ததுதான் இந்த ஆனையிறவு உப்பு உப்பள தொழிற்சாலை என்று சொல்லலாம். ஆனால் இதனுடைய பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது வந்து இது இன நல்லிணக்கத்தை குலைக்கின்ற ஒரு செயல்பாடு என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு தமிழர் தேசத்துல காணப்படக்கூடிய ஒரு தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலைக்கு நீங்கள் எங்களுடைய பாரம்பரியமான அந்த ஆனையிறவு உப்பு என்கின்ற பெயரை விடுத்து நீங்கள் அதற்கு ரஜலுணு என்று சொல்லி உங்களுடைய சிங்கள பெயரை புகுத்தி இருக்கின்றமை வந்து உங்களுடைய இன நல்லிணக்கத்தை குழப்புகின்ற உங்களுடைய பேரின ஆதிக்கத்தை பேரின ஆதிக்கத்தை எங்கள் மேல திணிக்கின்ற ஒரு விடயம் அப்படி என்று சொல்லி பல்வேறு சாரார்களும் பல்வேறுபட்ட விசனங்களை இந்த விடயத்துல வந்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நேற்றைய அந்த திறப்பு விழா நிகழ்வுல வந்து அந்த வைபவ ரீதியான திறப்பு விழாவில வந்து கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தான் அதை திறந்து வைத்திருந்தார். இதுல வந்து என்பிபியினுடைய உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரராக இருக்கட்டும், அது மாதிரி ரஜீவன், இளங்குமரன் எம்பி இவர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அப்ப முற்று முழுதாக இது எப்படிப்பட்ட ஒரு விசனத்துக்குள்ள கொண்டு போகப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் இது வந்து அனுர அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட ஒரு செயல். என்று சொல்லி சொன்னால் தமிழர் தேசத்துல வந்து இப்படி வந்து சிங்கள ஆதிக்கத்தை வந்து உட்புகுத்துகின்றார்கள் என்று வந்து சொல்லப்படுகின்றது. இந்த தொழிற்சாலை திறந்து வைத்தது உண்மையிலே ஒரு நல்ல விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் கடந்த மாதம் வந்து கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்து பல்வேறுபட்ட இடங்களுக்கும் விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் அமைந்திருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையாகட்டும், அதே மாதிரி அச்சுவேலியில இருக்கக்கூடிய அந்த கைத்தொழில் பேட்டையாகட்டும், பரந்தனில இருக்கக்கூடிய ரசாயன தொழிற்சாலையாகட்டும், அது மாதிரி ஆனையிறவு உப்பளம் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட இடங்களுக்கும் விஜயத்தை மேற்கொண்டு இந்த தொழிற்சாலைகளை எல்லாம் மீள இயங்குவதற்கான நடவடிக்கைகள் வெகு விரைவில் முன்னெடுக்கப்படும், இந்த அரசாங்கத்தினால அனுர அரசாங்கத்தினால முன்னெடுக்கப்படும் அப்படி என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் நேற்றைய தினம் இந்த ஆனையிறவு உப்பளம் வைபவ ரீதியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மகிழ்ச்சியான விடயம். ஆனால் இதுல முக்கியமான அந்த பேசு பொருள் என்னன்னு கேட்டால் அதனுடைய இந்த பெயர் சர்ச்சை தான்.
உண்மையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய தமிழர்களினுடைய இருப்புக்கு வந்து எங்களுடைய சில சில விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டே போனா கடைசியில தமிழர்களுடைய இருப்பே ஒரு பெரிய கேள்விக்குறியாகும் என்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு பெயர் மாற்றம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்திலே பல்வேறு பல்வேறுபட்ட விடயங்களை அவர் உள்ளடக்கி இருக்கின்றார். அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னால், கைத்தொழில் பொருளாதார அடையாளங்களுள் ஒன்றான ஆனையிறவு உப்பளத்தை மீள ஆரம்பித்தமை கால தேவையான செயற்பாடாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ ஒன்பது தசாப்த பாரம்பரியம் மிக்க ஆனையிறவு உப்பளத்தின் செயற்பாடுகள் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளித்தாலும் ஆனையிறவு உப்பு என்ற அடையாள பெயர் ரஜலுணு என மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கிடைக்கும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. வடமாகாணத்தின் கைத்தொழில் பேட்டிகளுள் முதன்மையானதும் முக்கியத்துவம் மிக்கதுமான ஆனையிறவு உப்பளம் என்பது எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலோடு இணைந்த ஒரு அடையாளமாகும். அத்தகையதோர் கைத்தொழில் கட்டமைப்பை மீள ஆரம்பிக்கும் போது அதன் அடிப்படை அடையாளத்தை மாற்றம் செய்கின்றமை தங்கள் அரசாங்கத்தின் மீதான அபிமானத்தையும் இன நல்லிணக்கம் குறித்த தங்களின் சிந்தனை போக்கையும் கேள்விக்குட்படுத்துவதாக அமைந்துள்ளது. குறிப்பாக கடந்த காலங்களில் இனத்துவ அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட அடையாள திணிப்புகளைப் போலவே எமது மொழியியல் அடையாளத்தை சிதைத்து பெரும்பான்மை இனத்தின் தனித்துவத்தை வலிந்து புகுத்தும் இன மேலாதிக்க செயற்பாடாகவே இதனையும் கருத வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற நிலையேற்கட்டளை இருபத்தி இரண்டு புள்ளி ஏழின் கீழ் ஆனையிறவு உப்பளம் குறித்து நாடாளுமன்றில் நான் கேள்வி எழுப்பிய போது வலியுறுத்தியதற்கு அமைவாகவும் எமது மக்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்பவும் ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பினை ஆனையிறவு உப்பு என்ற பாரம்பரிய பெயருடனேயே விற்பனை செய்வதை உறுதி செய்து தருமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்கின்ற மாதிரியாக சிவஞானம் ஸ்ரீதரன் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஸ்ரீதரன் எம்பி அனுப்பியிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது பெயர் வந்து ஆனையிறவு உப்பு என்று சொல்லியே பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகர், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கின்ற போது ஊடகவியலாளர் ஒருவரால் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த ஆனையிறவு உப்பு என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ரஜலுணு என்று சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி கேள்வி எழுப்புகின்ற பொழுது அதற்கு அவர் பதில் சொல்லுகின்றார். என்னென்று சொல்லி சொன்னால், இது வந்து இப்போதைக்கு இந்த தொழிற்சாலையை திறக்கின்ற பொழுது வைக்கப்பட்ட ஒரு பெயர் தானாம். ஆனால் இனி இந்த சந்தைப்படுத்தல் எல்லாம் செய்கின்ற போது, அந்த மார்க்கெட்டிங் வேலையெல்லாம் நடக்கணும், அது ஆனையிறவு உப்பு என்கின்ற பெயரில தான் வெளியிலேயே சந்தைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கின்றார்.
அது மக்கள் விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து மக்கள் மீது குற்றம் அல்ல. உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில என்ன சொல்லுவது, ஒரு சில யூடியூபர்ஸும் இதை பொடித்து கொண்டு இவ்வளவு நாளா மூடி கிடஞ்சு அதை பத்தி பேசல. ஆனா ஒரு உண்மை இருக்கின்றது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்பவே நான் சொன்னேன் என்னண்டா, அதாவது அந்த ரஜ என்ன ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்ப. அதனால வேண்டி நாங்க மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்க முன்னெடுத்து கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல ஆனையிறவு உப்பு elephantpasssalt என்கிற பெயர்ல தான் அறிமுகமாகும், வெளியில வரும்.
ஆக இப்படி பார்த்தால் அந்த ரஜலுணு என்கின்ற ஒரு பெயரை முதலேயே ஆனையிறவு உப்பு என்று சொல்லி அந்த ஒரு பெயர் பலகையோட திரை நீக்கம் செய்திருக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை வரப்போகுது என்று சொல்லியும் பல்வேறுபட்ட சாரார்களினால கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையில இந்த ஆனையிறவு உப்பு என்பது ஒரு வரலாற்று பாரம்பரியம் கொண்ட ஒரு பெயராக இருக்கின்றது இந்த ஆனையிறவு உப்பு என்பது. ஆக இந்த பெயர் வந்து மாற்றம் செய்யப்படாமல் மீளவுமே ஆனையிறவு உப்பு என்கின்ற பெயரிலேயே தான் இயங்க வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் இப்ப எல்லாருமே சொல்கின்றார்கள். நாங்களும் அதைத்தான் சொல்கின்றோம். ஆனையிறவு உப்பு என்கின்ற பெயரிலேயே தான் அந்த கைத்தொழிற்சாலை இயங்க வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் அது எல்லாருடைய விருப்பமும் கூட. ஆக பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கூட புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களாக இருக்கலாம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் நீங்கள் அப்பொழுது இங்கே இலங்கையில இருந்த சமயத்துல கூட இது ஆனையிறவு உப்பு என்கின்ற பெயரிலேயே தான் இயங்கிக் கொண்டிருந்திருக்கும். ஆக இப்போ உங்களுடைய இது தொடர்பான கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இது மாதிரியான சம்பவங்களோட சம்பவங்களை பற்றி கதைத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை முடிப்போம். இது மாதிரி தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களோடு இணைந்திருக்கின்ற நன்றி உறவுகளை.